ஒரு கிராமத்துல ஒரே ஒருத்தர் தான் கடவுள் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருந்தாரு. ஆனா ஒரு நாள் கடவுள் அவரையே சோதனைக்கு போட்டாரு. அவரால அந்த சோதனையை தாங்க முடிஞ்சுதா? அவரோட பேரு தேவதாஸ். நம்பிக்கைதான் அவருக்கு உயிர். ஒவ்வொரு காலையும் மண்ண வணங்குவார், இது கடவுளோட வரம்னு. ஒரு வருஷம் மழை வரவே இல்ல. நிலம் காய்ந்து வறண்டு போச்சு. மக்கள் எல்லாரும் கடவுள குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா தேவதாஸ் மட்டும் மிக அமைதியா இருந்தார். உண்மையான நம்பிக்கை இருந்தா மழை வராம போகாது அப்படின்னு சொன்னார். மழை இல்லாட்டாலும் அவர் உழவை கைவிடலை. அவர் விதை போட்டது முழு நம்பிக்கையோடு. மனைவி கேட்டாங்க, மழை இல்லாட்டி பயிர் எப்படி வரும்? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, மழை வராவிட்டாலும் நம்பிக்கை முளைக்குமே. ஊர் மக்கள் எல்லாரும் சிரிச்சாங்க, அவன் பைத்தியக்காரன் அப்படின்னு. ஆனா அவர் மனசுல ஒரு குரல் கேட்டது, சோதனை நேரத்தில்தான் நம்பிக்கை பலமாக வளரும். அவர் சொன்னார், கடவுளே, நீ மழை குடுக்கலைனாலும் என் நம்பிக்கையை நான் உழைப்பால் பாய்ச்சுவேன். 3 மாசம் கழிச்சு திடீரென்று வானம் இருட்டாகி போச்சு. முதல் மழைத்துளி விழுந்தது. மண் வாசத்தோட மழை கொட்ட ஆரம்பிச்சது. அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர். அந்த விதைகள் எல்லாம் உயிர் பெற்றுச்சு. மக்கள் ஆச்சரியத்தோட கேட்டாங்க, இவருக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சும் மழை வரும்னு? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நம்பிக்கையோட விதை போட்டவன் மழையை அது வர்றதுக்கு முன்னாடியே உணர்வான். அவர் மண்ணை தொட்டு சொன்னார், கடவுளே, சோதனை முடிஞ்சது, நான் என் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கலை. அந்த நாள்ல இருந்து அந்த கிராமம் நம்பிக்கையால தான் வாழ்ந்துச்சு. ஏன்னா ஒரே ஒரு மனுஷன் தன்னோட நம்பிக்கையால மழைய வரவழைச்சான். நினைவுல வச்சுக்கோங்க, கடவுள் தாமதிக்கலாம், ஆனா ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த கதை உங்க மனசுக்கு அமைதி கொடுத்ததா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்தி யோசி, லைஃப் ஈஸி. நம்பிக்கை இருந்தா நிச்சயம் அதிசயம் நடக்கும்.